Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இரத்த பிரிவை வைத்தே உங்கள் ஆரோக்கியத்தை அறியலாம். நல்ல ஆரோக்கியமான உணவு, உடற்பயிற்சி, யோகா என நீங்கள் என்ன செய்து வந்தாலும் உங்களது இரத்த பிரிவை சார்ந்து சில நோய் தோற்றத்தின் தாக்கம் அதிகமாகும். இந்த இரத்த பிரிவினருக்குத்தான் இந்த நோய் தாக்கம் ஏற்படும் என்றெல்லாம் இல்லை. நோய் தொற்று என்பது அவரவர் உடல் நலம் மற்றும் சுற்றுச்சூழலை பொறுத்து. ஆயினும் ஏ பிரிவு மற்றும் ஓ பிரிவு இரத்தமுள்ள நபர்களுக்கு இதய நோய் பாதிப்பு ஏற்படுகிறது எனில் அதில் ஓ பிரிவினரை விட ஏ பிரிவினருக்கு அந்த பிரச்சனை அல்லது நோய் தாக்கம் அதிகமாக ஏற்படும். இவ்வாறு உங்கள் உடலுக்கு ஏற்படும் உடல்நலக் கோளாறுகள் அல்லது சில நோய்களின் தாக்கம் உங்கள் இரத்த பிரிவை பொறுத்து எந்த அளவு உங்கள் உடல்நலத்தை பாதிக்கும் என நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இதனால் நீங்கள் உங்கள் உடல் நலம் மீது எவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என தெரிந்து கொள்ளலாம். ஏபி இரத்த பிரிவு உள்ளவர்களுக்குத்தான் ஞாபக மறதி கோளாறின் தாக்கம் அதிகமாக ஏற்படுகிறதாம். ஏபி இரத்த பிரிவினர்களுக்கு இரத்த கட்டிகள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் மற்ற இரத்த பிரிவினர்களோடு ஒப்பிடுகையில் அதிகமாக இருக்கிறதாம். ஏபி இரத்த பிரிவினர் கொஞ்சம் உஷாராகத்தான் இருக்க வேண்டும். வயிற்று புற்றுநோய் தாக்கம் ஏற்படும் அபாயத்திலும் இவர்கள்தான் முன்னிலையில் இருக்கின்றனர். மற்றவர்களை விட வயிற்று புற்றுநோய் தாக்கத்திற்கான வாய்ப்பு இவர்களுக்கு 26% அதிகமாக இருக்கிறதாம். பி மற்றும் ஓ பிரிவினருக்கு 20% வாய்ப்புகள் இருப்பதாய் கூறப்படுகிறது. ஏ மற்றும் ஏபி இரத்த பிரிவினருக்கு அல்சர் சார்ந்த பிரச்சனைகளின் தாக்கம் அதிக பாதிப்பை உண்டாக்குமாம். வயிற்று புற்றுநோயை ஏற்படுத்தும் அதே கிருமியின் தாக்கம்தான் இதற்கு காரணமாய் அமைகிறது. ஓ இரத்த பிரிவினர் கொடுத்து வைத்தவர். பெரும்பாலும் அனைவரும் பயப்படும் இதய பாதிப்பு இவர்களுக்கு குறைவாகத்தான் ஏற்படுகிறதாம். ஏபி மற்றும் பி பிரிவு இரத்தமுடையவர்களுக்குத்தான் இதய நோய்களின் தாக்கம் அதிகமாயிருப்பதாய் கூறப்படுகிறது. ஓ இரத்த பிரிவினர்களுக்கு கணைய புற்றுநோய் பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கிறது. இவர்கள் மற்ற பிரிவினர்களை விட 37% குறைவாகத்தான் ஏற்படுகிறதாம். பெரும்பாலும் ஓ இரத்த பிரிவினருக்கு நோய் தொற்றின் மூலம் ஏற்படும் தாக்கம் குறைவாகத்தான் இருக்கிறது என மருத்துவர்கள் கூறுகின்றனர். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், இரத்த பிரிவை வைத்தே உங்கள் ஆரோக்கியத்தை அறியலாம். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
tamiltv.com. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.